Welcome sir.
வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். கேக்குதுங்களா நான் பேசுறது?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். Most welcome.
Okay okay okay, ரொம்ப மகிழ்ச்சி.
Audible sir, audible.
ரொம்ப சூப்பரா நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கீங்க, அருமை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப நான் லாஸ்ட் ஒரு 9 இயர்ஸ்க்கு மேல இந்த ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆரம்பத்துல வந்து ஒரு பிஸ்னஸா நம்ம கொண்டு போனா கூட, பட் இன்னைக்கு என்னுடைய சூழ்நிலை மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த குழந்தையில்லா தம்பதிகளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன சொல்றது, நம்மளோட மொழி இனம் நாடு தாண்டி இன்னைக்கு வெளிநாடுகள்ல இருந்து வந்து இங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கேள்விப்பட்டோம், எங்களுக்கு கிடைச்சிருந்தது, நாங்க யூஸ் பண்ணோம், நல்லா இருக்குது, குழந்தைக்கு வேணும்னு சொல்லி இங்க வெளிநாட்டிலிருந்து இன்னைக்கு தமிழ்நாடு வந்து வெயிட் பண்ணி இன்னைக்கு ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு 10 ப்ராடக்ட் 5 மாசம் 6 மாசம் கொட்டுக்க வாங்கிட்டு போய் ஸ்ரீலங்கால கொடுத்து இன்னைக்கு அங்க குழந்தைகள் கிடைச்சு இன்னைக்கு நிறைய ப்ராடக்ட் போக ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா, இதெல்லாம் தாண்டி பார்க்கும் பொழுது என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம ஒரு பிசினஸா தொடங்கணும், பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி இருந்த அந்த காலகட்டத்துல இன்னைக்கு நல்லா வளர்ந்து வந்தோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பிளஸ்ஸிங், இந்த ப்ராடக்டுடைய பிளஸ்ஸிங். அங்க போய் ஒரு குழந்தை கிடைக்குது அப்படின்னா அவங்களுடைய அந்த உணர்வு, மனநிலை, ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சந்தோஷமான ஒரு நிலை வந்து அந்த இடத்துல வந்து அங்க இருக்கிற அவங்க சொந்த பந்தம் எல்லாம் சந்தோஷப்பட்டு அந்த உணர்வை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நன்றி உணர்வோடு வெளிப்படுத்துறதுனால என்னமோ தெரியல, நம்ம இத்தனை ஆண்டுகளாகியும் இந்த ப்ராடக்ட் இன்னைக்கு பல நாடுகளுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா காரணம் இந்த ப்ராடக்டுடைய ரிசல்ட் தான். இந்த மாதிரி 1 2 இல்லை, சுகர் பேஷண்ட் ஆகட்டும், ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இப்ப கொஞ்ச நேரம் முன்னால நிசாமா பேசியிருந்தாங்க, கிரியேட்டின் லெவல் வந்து குறையிறது, இது நிறைய ரிசல்ட் பார்த்தாச்சு. கண் குறைபாடு சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, கண் குறைபாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏடிஎம்ல போயிட்டு பேங்குடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா கண்ணு தெரியாது. அவங்க சுகருக்காக சப்ளிமெண்ட் நம்மளுடைய ப்ராடக்ட் எடுத்துட்டு இருந்தப்போ ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அதே ஏடிஎம்ல போய் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தா கண்ணு பளிர்னு தெரிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு சாப்பிடும் பொழுது பல பிரச்சனைகளுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனா இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலேயே வந்து ஒரு சஞ்சீவி மூலிகை மாதிரி தான், ஒரு வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு டிவைன் ப்ராடக்ட், ஒரு யூனிக் ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் இன்னைக்கு நம்ம கையில கிடைச்சிருக்கு அப்படின்னா உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இவ்வளவு வருஷங்கள் ஆயும் தரம் குறையாம இன்னைக்கும் ப்ராடக்ட் வந்து அற்புதமா வேலை செய்யுது அப்படிங்கிறது என்னால இன்னைக்கும் ஒரு ஒரு மலைச்சு போய் தான் நிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தா அன்னைக்கு நாங்க ஒரு பேர் சொல்ற மாதிரி ஒரு 4-5 பேர் எடுத்து பெரிய லெவலில் பண்ணா கூட இன்னைக்கு தெரியாத எத்தனையோ பேர் இந்த ஜூம்ல வந்துட்டு டெஸ்டிமோனி சொல்றது. அன்னைக்கு முத முதல்ல நான் இந்த ப்ராடக்ட்டை தூக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லா பேக்ல வச்சுக்கிட்டு பஸ் ஏறி அவ்வளோ கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருந்தப்ப எந்த மாதிரியான ரிசல்ட் கிடைச்சு நான் சந்தோஷப்பட்டிருந்தோம். அந்த மாதிரி இன்னைக்கு பேசுற ஒவ்வொருத்தருடைய அனுபவங்களும் எனக்கு இன்னைக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
ப்ராடக்ட் ரிசல்ட்டை பத்தி எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பா எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் வந்தே தீரும். ஒருத்தவங்களுக்கு 5 நாள் வரும், ஒருத்தவங்களுக்கு 10 நாள் வரும். குழந்தையின்மை பொறுத்த வரைக்கும் 3 மாசத்துல இருந்து 15 மாசத்துக்குள்ள எப்ப வேணாலும் கன்சீவ் ஆகலாம். ஆனா இதுல நான் மெயினா சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு யாரான தெரியாதவங்க குழந்தை இல்லையா அப்படின்னா சதாசிவம் சாரை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுல இருந்து நம்பர் கொடுத்து இங்க வந்து வாங்கிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்குது அப்படிங்கிறது இங்க மெயின் கருத்து. அப்ப அந்த பிளெஸிங் நமக்கு எவ்வளவு தூரம் எடுத்துட்டு போகுதுன்னு பாருங்க. அப்போ இந்த குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு ரீசனுக்காக இன்னும் தொடர்ந்து இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்துல இன்னைக்கு நான் எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு வருமானத்துல நல்லபடியா சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா கடந்து வந்த பாதை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு 15,000 ரூபாய்க்கு ஒரு சிஎன்சி லேசர் கட்டிங் ஆப்ரேட்டரா இருந்து ஒரு ஃபினான்சியல் ஃப்ரீடம், ஒரு ஃப்ரீடமா நமக்கு பிடிச்ச வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கிறதுக்காக நம்ம வேலையை ரிசைன் பண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த டைமிங்ல பழனிசாமி அண்ணன் மூலமா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த ப்ராடக்ட்டை பத்தி எப்படி ப்ரெசன்டேஷன் பண்றது, இது எப்படி வேலை செய்யுதுன்னு அந்த உணர்வோட கலந்து இந்த அனுபவங்கள் சொல்லும் பொழுது அதை உள்வாங்கி அவர் என்ன செஞ்சாரோ அதைத்தான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற. இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து விரலுட்டு எண்ண முடியாத பல லட்சங்கள் நம்ம அந்த ப்ராடக்ட் மூலமா சம்பாரிச்சு இவ்வளவு ஆண்டுகள் தாண்டியும் தொடர்ந்து இதை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னா இந்த ப்ராடக்ட் மேல இருக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான உணர்வா இருக்கக்கூடிய ஒரு லவ் தான். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு பிசினஸ் எனக்கு இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் இன்னைக்கு எடுத்துட்டு போய் பண்றதுக்கு காரணம் இதை இதை இந்த இந்த ப்ராடக்ட் சாப்பிட்ற மக்கள் கொண்டு போய் கொடுக்குற நம்ம இல்லைங்களா, நம்மளையும் நேசிப்போம். எப்படி ப்ராடக்ட் ரிசல்ட் கிட்ட சந்தோஷப்படுறாங்களோ கொண்டு வந்து கொடுத்தவங்க என்னையும் அந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க. நம்மளோட எலிக்ஸர்மிக்ஸ் கம்பெனி டே ஒன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் குரோத் ஆகிறது. ஒரு நாள் கூட ப்ராடக்ட் லேட்டா போனதில்லை என்னோட கிளைண்ட்டுக்கு. பேமெண்ட் அதே மாதிரி தான், வித்ட்ரா பண்ணா இம்மீடியட் பேமெண்ட்டு. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இதுக்கு இடையில எவ்வளவோ வெளியில இருக்கிற மற்ற கம்பெனி வந்து காணாம போனதை அதையும் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். பட் ஒரு ப்ராடக்ட் வச்சு இத்தனை ஆண்டுகள் இங்க சர்வே ஆகி எவ்வளவு பேர்த்துக்கு நல்லது பண்ணி ஒரு பிளெஸிங் பண்ணி கிடைக்குது அப்படின்னா அது இங்க மட்டும்தான் கிடைக்கும். அதனால ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாய்ப்பு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உங்களுக்கு இந்த ப்ராடக்டை கொடுத்து இன்னைக்கு இதை சாப்பிட வச்சு உங்களை ஒரு 10 நாள் 15 நாள் ரொம்ப கேர் பண்ணி கண்ணுங்கிறதுமா பார்த்து ரிசல்ட் எடுக்க வச்சு உங்க மூலமா அடுத்த 2 பேர்த்துக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்னைக்குமே நன்றி உணர்வோடு இருங்க. இந்த எலிக்ஸர்மிக்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, உலக அளவுல மிகப்பெரிய சாதனைகள் படைக்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி எங்களை மாதிரி நீங்களும் எங்களை விட நீங்களும் சூப்பரா இந்த பொருளாதாரத்துல படங்கு மேல வர்றதுக்கான வாய்ப்புகளும் நம்மளோட எலிக்ஸர்மிக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா உருவாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால நம்பிக்கையோட தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. மற்றவங்களும் நிறைய பேர் பேசுறதுக்கு இதுல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த என்னோட உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you so much Sadasivam sir. நீங்க சொன்ன நிறைய விஷயங்கள் எல்லாம் உண்மையிலே அற்புதமான உண்மையான விஷயங்கள். கடந்து வந்த பாதைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு பொருளை வச்சு ஃபென்டாஸ்டிக்கான டெஸ்டிமோனிஸ் எடுத்ததுல, அதுவும் பிரெக்னன்சி டெஸ்ட்லேருந்து, வெரிகோஸ் வெயின் டெஸ்ட்லேருந்து, ஸ்கின் டெஸ்ட்லேருந்து, சுகர் டெஸ்ட்லேருந்து உங்ககிட்டேருந்து நாங்கள் நிறைய டெஸ்டிமோனிஸ் வீடியோஸ்லாம் பார்த்தோம். ஸோ அந்த வகையில ஆஸ் வெல் அஸ் ஒரு ப்ராடக்ட் வச்சு அத்தனை விதமான டெஸ்டிமோனிஸும் எடுக்க முடிஞ்சது. அதே நேரத்துல இன்கம்னு பார்க்கும்போது நீங்க ஒரு ப்ரொஃபஷனலா பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயத்தை தாண்டி இந்த எலிக்சர் மிக்ஸ் மூலமா நீங்க ஒரு குரோபதி அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ ஒரு குரோபதியை வந்து பாக்குறது அப்படிங்கிறது, அதுவும் ப்ராடக்ட் பிஸ்னஸ்ல அப்படிங்கிறது, அதுவும் ஒரே ஒரு ப்ராடக்ட்ல, it's really வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட் நீங்க வந்தது. ஸோ உங்களோட வருகை எங்களுக்கு எப்பவுமே வேணும் சதாசிவம் சார். ரொம்ப thank you. நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமே வந்து உண்மையான விஷயங்கள். ஒரு பொருளை வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கான காரணமும், இந்த அளவுக்கு டைம் எடுத்து இன்னமும் அது ரன் பண்றதுக்கான காரணமும் உண்மையிலேயே வந்து நீங்க சொன்ன மாதிரி உண்மையாவே இது அற்புதமான ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது தான். So thank you so much Sadasivam sir, thank you so.